ஆக்சுவலி கிரிக்கெட் பிளேயர்லேருந்து எப்படி 2K love story hero ஆனேன்னு கேட்டிருக்கணும் கொஸ்டின். அப்படி வந்து கொஸ்டினை கனெக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ என்னுடைய கதாநாயகிட்ட ஏதாவது கான்ட்ரவர்சியான கேள்விகள். சரி, ஓகே மீனாட்சி, இது உங்களுடைய தேர்ட் ஃபிலிம். எனிவே இது வந்து ஒரு 2K கிட்டா நீ இந்த படத்தில் நடிச்சிருக்க. இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல சார் வந்து கதை சொல்லும்போது கதை சொல்லி முடிச்சிட்டாரு. சார் கதை பேர் என்ன சார் அப்படின்னு கேட்டேன். 2K love story அப்படின்னாரு. சார் உங்க கதை தானா சார்? எப்படி சார் உங்ககிட்ட இருந்து ஒரு டூ லைக், ஏன்னா ரொம்ப ப்ரீஸியா எனக்கு ரொம்ப கனெக்ட் பண்ண சார். நீங்க தான் சார் கான்ட்ரவர்சி கேட்டீங்க. வேணாம். ஏன்னா லைக் சார் எப்பவுமே வந்து ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், ஆதலால் காதல் செய்வீர், ஜீவா எல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஜானர் எல்லாமே வந்திருக்கு. But it was such an young film, 2K, you mean நான் ஒரு 2K. So எனக்கு இந்த படம் ஸ்டோரி கேட்கும்போது ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்துச்சு. ஸோ அதனால வந்து சொன்னேன் சார், சாரி. பட் ஐயோ ஏங்க மைக் கொடுத்தீங்க
இல்லை, நான் இப்போ பேசு.
சார்? இந்த படத்துல நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் சுசி சாரோட மூணாவது படம். எல்லா படத்துலயும் ஃப்ரம் the beginning sir
படம் பார்த்து இருக்க, அந்த படத்தை நீ படம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன ஃபீல் பண்ணேன்னு கொஸ்டின் கேட்டேன்.
படத்தை என்ன படம் பார்த்து என்ன ஃபீல் பண்ணேன்னா, it's very very colourful, breezy and ரொம்ப நாள் ஆச்சு ஒரு படம் ரொம்ப லைட் வெயிட்டடா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஜாலியா போச்சு, செகண்ட் ஹாஃப் லைக் சுசி சாரோட ஸ்ட்ரென்த் நான் நினைக்கிறேன் காமெடின்னு நினைக்கிறேன். அது படம் த்ரூ அவுட்டா இருந்துச்சு, ரொம்ப என்கேஜிங்கா இருந்துச்சு. அண்ட் Feb 14 அன்னைக்கு வந்து it's a perfect film to watch. So கண்டிப்பா நீங்க எல்லாரும் February 14 வந்து படத்தை பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும்னு கேட்குறேன். Thank you.
நன்றி. சோபி மாஸ்டர்.